அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான தேதி 13/4/2024 சனிக்கிழமை. தினசரி வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு பொறுத்தமட்டில் நேற்று தமிழகத்தில் ஈரோடு மாவட்டத்தில் அதிகபட்சமாக 40 டிகிரி செல்சியஸ் வரை, அதாவது 40 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை பதிவாகியுள்ளது. அடுத்தபடியாக திருப்பத்தூர் மாவட்டத்தில் 39.8 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை பதிவாகியுள்ளது. இலங்கை அருகே நீடித்த சுழற்சி தற்சமயம் மாலத்தீவு அருகே, அதாவது தற்சமயம் நீடிக்கிறது. அதாவது மாலத்தீவு முதல் இலங்கை வரை இடைப்பட்ட பகுதியில் நீண்ட சுழற்சியாக நீடிக்கிறது. அடுத்த 24 மணி நேரம் நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் ஏப்ரல் 15ஆம் தேதி புதிய சுழற்சி உருவாகும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் நாளை ஏப்ரல் 14 இலங்கை அருகே புதிய சுழற்சி உருவாக சாதக சூழல் தென்படுகிறது. அதாவது நாளை ஏப்ரல் 14 பொறுத்தமட்டில் புதிய சுழற்சி உருவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது நாளை ஏப்ரல் 14 பொறுத்தமட்டில் புதிய சுழற்சி உருவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. உயரழுத்தமானது வங்கக்கடல் மற்றும் அரபிக்கடலில் நீடிக்கிறது. மேற்கத்திய இடையூறு பொறுத்தமட்டில் வட மாநிலங்கள் முதல் தென் மாநிலங்கள் வரை அதனுடைய தாக்கம் நீடிக்கிறது. வானிலை எதிர்பார்ப்புகள் பொறுத்தமட்டில் நேற்று காலை நேரத்தில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் மழை பதிவாக தொடங்கி இரவு வரை விட்டு விட்டு பதிவாகியுள்ளது. திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடியின் பல்வேறு பகுதிகள் மற்றும் அதாவது திருநெல்வேலி, தூத்துக்குடியில் கனமழை வரை பதிவாகி இருக்கும். தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரியின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் கனமழையானது இடியுடன் கூடிய மழையாக மழை பதிவாகியிருக்கும். மதியத்துக்கு மேல் டெல்டா மாவட்டமான மயிலாடுதுறை, திருவாரூர், தஞ்சாவூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதியில் மழை பதிவாகியிருக்கும். தென் மாவட்டங்களில் பல்வேறு இடங்களில் கனமழை பதிவாகியுள்ளது. அதே வேளையில் மதுரை, திண்டுக்கல் இடைப்பட்ட பகுதி மற்றும் காரைக்காலிலும் மழை பதிவாகியுள்ளது. விருதுநகர், புதுக்கோட்டையிலும் மாலை நேரத்தில் பரவலாக மழை பதிவாகியிருக்கும். தேனி, திண்டுக்கல்லின் மேற்கு பகுதி, கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மாலையில் பரவலாக அநேக இடங்களிலும் மழை பதிவாகி இருக்கக்கூடும். இரவு நேரத்தில், அதை இரவு கோயம்புத்தூர் மாநகர் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் மழை பதிவானது. கொங்கு மாவட்டங்களிலும் ஆங்காங்கே மழை பதிவானது. சேலத்தில் மேற்கு பகுதியான எடப்பாடி, மேட்டூர் உள்ளிட்ட ஈரோட்டின் கிழக்கு பகுதியிலும், அதாவது ஈரோட்டின் கிழக்கு பகுதி மற்றும் சேலம் மாவட்டத்தின் மேற்கு பகுதி இடைப்பட்ட பகுதியில் மழை பதிவானது. கரூர், ஈரோடு, சிவகங்கை, விருதுநகர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இரவு வரை ஆங்காங்கே மழை பதிவானது. அதாவது இரவுக்கு மேலும் நள்ளிரவு, இன்று அதிகாலையில் கூட ஆங்காங்கே மழை பதிவாகி இருக்கும். அடுத்த 24 மணி நேரம் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் வானிலை எப்படி இருக்கும் என பொறுத்த மட்டும் நேற்று போலவே, அதாவது நேற்று போலவே இன்றும் தமிழகம், அதாவது தமிழகத்தில், அதாவது வட மாவட்டம், வட உள் மாவட்டங்கள், கொங்கு மாவட்டங்களில் பெரும்பாலும் வறண்ட வானிலை நீடிக்கும். அதே சமயத்தில் ஓரிரு இடங்களில் லேசான மழை பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. டெல்டா மாவட்டமான கடலூர் பொறுத்தமட்டில் திட்டக்குடி, விருதாச்சலம், நெய்வேலி, காட்டுமன்னார்கோவில், பண்ருட்டி, நெல்லிக்குப்பம், கடலூர், புவனகிரி, வடலூர், சிதம்பரம், மயிலாடுதுறை மாவட்டத்தின் கொள்ளிடம், சீர்காழி, வைத்தீஸ்வரன் கோவில், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் மாவட்டம் பொறுத்தமட்டில் கீழ்வேளூர், நாகூர், நாகப்பட்டினம், எட்டுக்குடி, வேளாங்கண்ணி, வேதாரண்யம், கோடியக்கரை, திருவாரூர் மாவட்டத்தின் முத்துப்பேட்டை, திருத்துறைப்பூண்டி, மன்னார்குடி, நீடாமங்கலம், வலங்கைமான், குடவாசல், நன்னிலம், திருவாரூர், தஞ்சாவூர் மாவட்டம் பொறுத்தமட்டில் ஆடுதுறை, திருவிடைமருதூர், கும்பகோணம், பாபநாசம், திருவையாறு, பூதலூர், வல்லம், தஞ்சாவூர், நெய்வாசல், ஒரத்தநாடு, மதுக்கூர், பட்டுக்கோட்டை, பேராவூரணி, திருச்சி பொறுத்தமட்டில் துறையூர், தொட்டியம், முசிறி, மணச்சநல்லூர், லால்குடி, ஸ்ரீரங்கம், திருச்சி, மணப்பாறை மற்றும் பெரம்பலூர் மற்றும் அரியலூர் மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள் பொறுத்த மட்டில் தேனியில் பெரியகுளம், போடிநாயக்கனூர், தேனி, கம்பம், மேகமலை, மயிலாடும்பாறை, மதுரையின் பழமுதிர்சோலை, அழகர் கோவில், வாடிப்பட்டி, மதுரை, திருப்பரங்குன்றம், மதுரை விமான நிலையம், சிவகங்கை மாவட்டத்தின் நெய்க்குப்பி, காரைக்குடி, திருப்பத்தூர், மதகுப்பட்டி, சிவகங்கை, மானாமதுரை, அன்னவாசல் மற்றும் புதுக்கோட்டை பொறுத்தமட்டில் ஆலங்குடி, அரிமளம், திருமயம், அறந்தாங்கி, ஆவுடையார் கோவில், மணமேல்குடி, ராமநாதபுரம் மாவட்டம் பொறுத்தமட்டில் தொண்டி, தேவிப்பட்டினம், ராமநாதபுரம், மண்டபம், ராமேஸ்வரம், கீழக்கரை, கடலாடி, கமுதி, பரமக்குடி, தூத்துக்குடி மாவட்டத்தின் கோவில்பட்டி, கழுகுமலை, கடம்பூர், விளாத்திக்குளம், ஒட்டப்பிடாரம், ஸ்ரீவைகுண்டம், காயல்பட்டினம், திருச்செந்தூர், சாத்தான்குளம், விருதுநகரின் புதுப்பட்டி, ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம், சிவகாசி, விருதுநகர், சாத்தூர், அருப்புக்கோட்டை மற்றும் தென்காசி மாவட்டத்தில் பல்வேறு இடங்கள் மற்றும் திருநெல்வேலியின் பாபநாசம், திருநெல்வேலி, நாங்குநேரி, ராதாபுரம் மற்றும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் பேச்சிப்பாறை, குலசேகரம், எரணியல், நாகர்கோவில், கன்னியாகுமரி உள்ளிட்ட பல்வேறு இடங்களில், அதாவது பல்வேறு இடங்களில் லேசான முதல் மிதமான மழையும், ஒரு சில இடங்களில் கனமழையும், ஓரிரு இடங்களில் மிக கனமழை கூட பதிவாகும். நீலகிரி, கோயம்புத்தூர், திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களில் பரவலாக மழை பதிவாகும். ஒரு சில இடங்களில் கன முதல் மிக கனமழை பதிவாக வாய்ப்பு தென்படுகிறது. அதாவது அடுத்த 24 மணி நேரத்திற்கு தமிழகம் மற்றும் புதுச்சேரி, காரைக்காலில் இடிமழை தொடரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏப்ரல் 15 வரை இதே நிலைதான், அதாவது அடுத்த 3 நாட்கள் இதே நிலைதான் தொடரும். வெப்பநிலை பொறுத்தமட்டில் தென் மாவட்டங்களில் வெப்பநிலை குறைந்து காணப்படும். வட மாவட்டம் மற்றும் வட உள் மாவட்டங்கள் பொறுத்தமட்டில் 36, அதாவது 36 37 டிகிரி செல்சியஸ் வரையிலும், கொங்கு மாவட்டங்கள் பொறுத்தமட்டில் கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, கரூர், நாமக்கல், சேலம், திண்டுக்கல் மாவட்டங்களில் கூடுதல் வெப்பம் பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. புதுச்சேரியில் 31 டிகிரி செல்சியஸும் காரைக்காலில் 30 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை பதிவாகும். கேரளாவில் காசர்கோடு, கண்ணூர், வயநாடு, கோழிக்கோடு, மலப்புரம், பாலக்காடு, திருச்சூர், எர்ணாகுளம், இடுக்கி, கோட்டயம், ஆலப்புழா, பத்தனம்திட்டா, கொல்லம், திருவனந்தபுரம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் மழை பதிவாகும். மத்திய இந்தியாவில், அதாவது மத்திய இந்திய மாநிலங்களில் இடிமழை தொடரும். மேற்கத்திய இடையூறு நாளை அல்லது நாளை மறுநாள் முதல் தீவிரமடைய வாய்ப்பு தென்படுகிறது. இன்று சூரியன் குத்துக்கதிர், அதாவது ஏப்ரல் 13 பொறுத்தமட்டில் சங்கரன் கோவில், கோவில்பட்டி, ராமநாதபுரம் பகுதியில் பதிவாகும். சங்கரன் கோவில் பகுதியில் மதியம் 12 மணி 20 மணி, அதாவது 12.20 மணி அளவிலும், கோவில்பட்டி பகுதியில் 12.19 மணி அளவிலும், ராமநாதபுரம் பகுதி, அதாவது ராமநாதபுரம் பகுதியில் மதியம் 12 மணி, அதாவது 12.14 மணி அளவிலும் பதிவாகும். இதுவரைக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் பதிவு செய்யும் ஒவ்வொரு வானிலை அறிக்கையும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். என்றும் விவசாயிகளுடன் வட தமிழக வெதர்மேன். நன்றி, வணக்கம்.